தமிழர்கள் வெளிநாட்டில் குடியேறும்போது கூடவே கொண்டு போகிறது ரெண்டு விஷயங்கள் ஒன்று பண்பாடு இன்னொன்று வழிபாடு தமிழர்கள் ஒரு நாட்டில் குடியேறிட்டால் அடுத்த பத்து ஆண்டுக்குள்ளே அங்கே ஒரு கோயிலை கட்டிடுவாங்க அப்படி கட்டப்பட்ட ஒரு கோவில் அந்த கோவில் எங்கே இருக்கு தமிழ்நாட்டில் இருந்த பிரிட்டிஷ் கொடுங்கோராட்சி பிடிக்காமல் ஒரு குழுவினர் வேறு நாட்டுக்கு போக முடிவு பண்ணுறாங்க அவங்க எல்லாரும் போய் சேர்ந்த நாடு தாய்லாந்து நிச்சயமாக அது ஒரு வழி பயணமாக தான் இருந்திருக்கணும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு நாட்டுக்கல் மைல் தூரம் இந்த பயணத்துக்கு இருபது நாட்களுக்கு மேலே ஆகியிருக்க வாய்ப்பு இருக்குது தோராயமாக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டுக்குள்ளே அவங்க தாய்லாந்து போய் சேர்ந்திருக்கலாம் அங்கே வந்து இறங்கின குழுவினருக்கு தலைமை தாங்கி கூட்டிகிட்டு வந்தவர் வைத்தி படையாச்சி அவருடைய முழு பெயர் வைத்தியலிங்கம் ஒரு பச்சை தமிழர் வைத்தி படையாச்சி அங்கே ஒரு கோயில் கட்டணும்னு முடிவு பண்ணுறாரு தமிழ் மக்கள் உதவியோட ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பேங்காக்கில் ஒரு தமிழ் கோவில் கட்டி முடிக்கிறாங்க அது ஒரு மாரியம்மன் கோவில் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா கோவிலோட பேர் இப்போவும் தமிழில் எழுதி வச்சுருக்காங்க தமிழ் மக்கள் இல்லை தாய்லாந்து நாட்டு மக்களும் அங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க இந்த கோவிலுக்கு தாய்லாந்து மக்கள் வச்சிருக்கிற பேர் கேக் இந்த கோவிலில் நவராத்திரி விழாவும் சிறப்பாக நடக்குது வைத்தி படையாச்சி அவர்களை மரியாதை செய்யும் விதமாக தாய்லாந்து அரசு அந்த கோவில் இருக்கிற தெருவுக்கு வைத்தி படையாச்சி அவர்களோட பேரை வச்சுருக்காங்க தாய்லாந்து மொழியில் சோய் வைத்தி அப்படின்னு சொல்கிறாங்க சோய்னா தாய்லாந்து மொழியில் தெருவுன்னு அர்த்தமாக தமிழ்நாட்டுக்கே எவ்வளோ பெருமையான செய்தி ஒரு தமிழர் நம்ம ஊரில் இருந்து தாய்லாந்து நாட்டில் போய் கோவில் கட்டியிருக்காரு அந்த அரசாங்கமே அவருக்கு மரியாதை பண்ணியிருக்கு ஆனால் அவரை பற்றி தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு தெரியும் ஒரு பச்சை தமிழரோட வரலாறு தமிழர்களுக்கே தெரியலனா எப்படி அதனால் தமிழ்நாட்டு அரசாங்கம் வைத்தி படையாச்சி அவர்களுடைய வரலாற்று ஆய்வு பண்ணி தமிழ் மக்களுக்கு கட்டாயம் தெரியப்படுத்தணும் தாய்லாந்து போகிற தமிழ் மக்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க